Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் மேற்கு வண்ணான்துறை பச்சை மலையின் மீது அமைந்துள்ள பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு கார்த்திகை மாதம் 19/11/2025 புதன்கிழமை விசாக நட்சத்திரத்தினை முன்னிட்டு 108 வலம்புரி சங்க அபிஷேகம், கலச அபிஷேகம் உடன் யாக வேள்விகள் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக காலை 10 மணி அளவில் கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து பலவிதமான வாசனை திரவியங்களினால் அபிஷேகமும் 108 வலம்புரி சங்காபிஷேகமும் பின்னர் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக காலை யாக வேள்விகள் நடைபெற்று மகா பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 108 வலம்புரி சங்க அபிஷேகமும் கலச அபிஷேகமும் முருகப்பெருமானுக்கு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு நாமாவளிகள் கூறி உதிரி பூக்களினால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை அடுத்து பஞ்ச அரத்தி, ஏக அரத்தியுடன் கும்ப அரத்தி காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை பச்சைமலை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன்பின் வண்ண மலர்கள், தங்க கவச அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கல், சுண்டல், பல்வேறு வகையான பழங்களை கொண்டு நெய்வேத்தியமும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. அதன் பின் நீண்ட நெடு வரிசையில் காத்து கொண்டிருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காளம்மன் அண்ணாமலையார் உடன் உண்ணாமுலை அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாள் முழுவதும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்திருந்த நிலையில் இரவு 11 மணிக்கு மேல் பூசாரிகள் வழக்கப்படி உற்சவர் அங்காளம்மன் பிரத்யேகமாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல் மண்டபத்திற்கு கொண்டுவரப்பட்டு பூசாரிகள் வழக்கப்படி தாலாட்டு பாடி தீபாராதனை எடுத்து ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாள் முழுவதும் விரதமிருந்து ஊஞ்சல் உற்சவம் காண வேண்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் கையில் தீபமேந்தி ஓம் சக்தி அங்காளம்மா என்ற கோஷத்துடன் அங்காளம்மனை தரிசனம் செய்தனர். இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் சிவலிங்கம், திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல் தலைமையில் கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அறங்காவலர் குழு தலைவர் ஏழுமலை பூசாரி மற்றும் பிற அறங்காவலர்கள் ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கூட்ட நெரிசலை தவிர்க்க விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் 600க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தடுப்பணைகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முதன்முறை மேற்கு வாயில் வழியாக பக்தர்கள் அனுமதித்து உற்சவர் சன்னதி தரிசனம் 4 மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்தது பக்தர்களிடையே வரவேற்பு பெற்றது.
கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்புமுடையதுமான பெருமாள் ஆமை வடிவத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்ட பெருமைக்குரிய திருத்தலமாகவும் தலை சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் பரிகார தலமாகவும் உள்ளது சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தில் கோவில் திருக்குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறுவது வழக்கம். கார்த்திகை தெப்ப திருவிழா நேற்று முன்தினம் தொடங்கி வரும் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறுகிறது. கார்த்திகை மாத தெப்ப திருவிழாவை முன்னிட்டு கச்சபேஸ்வரருக்கும் சுந்தராம்பிகை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சாமந்தி பூ மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் தூப தீப ஆராதனைகள் செய்து மேளதாள பேண்டு வாத்தியங்கள் வழங்க சிவ வாத்தியங்கள் ஒலிக்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவிலில் உள்ள இஷ்ட சுத்தி தீர்த்த திருக்குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருள செய்தனர். பின்னர் முதல் நாளான நேற்று முன்தினம் கச்சபேஸ்வரர் சுந்தராம்பிகை எழுந்தருளிய தெப்பலை 5 சுற்றுகள் வலம் வர செய்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க வைத்தனர். தெப்ப திருவிழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். தெப்ப திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. தெப்ப திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் விழா குழுவினரும் ஏற்பாடு செய்திருந்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஏராளமான போலீசாரும் தீயணைப்புத்துறை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் மேளதாளங்கள் பம்பை ஒலிக்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தார். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு நடைபெற்ற பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். உலக பிரசித்தி பெற்ற நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் 18 அடி உயரத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஆஞ்சநேய சுவாமிக்கு நாள்தோறும் பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக குளிர்காலமான கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு இவ்வாண்டின் முதல் முறையாக ஆஞ்சநேய சுவாமிக்கு 110 கிலோ எடையுள்ள வெண்ணெயை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. வெண்ணெய் அலங்காரத்தில் காட்சியளித்த ஆஞ்சநேய சுவாமியை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.
மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை சார்ந்ததும் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ளதுமான அருள்மிகு பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித நீர் குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக 108 மூலிகைகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக லிங்கத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பூஜையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் குடங்கள் மங்கள வாத்தியங்களுடன் சங்கொலி முழங்கிட ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு பஞ்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சிவபெருமானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மேலும் சிறப்பு பூஜையை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.